ஒரு நிமிஷம் கேளுங்க. அவமானம்னு இருக்கு இல்லையா, அது வந்து துவண்டுடக்கூடாதுங்க. ஏன்னா ஏற்றத்தாழ்வுகள் எல்லா இடத்துலையும் இருக்கும். அவமானம் ஒரு சாதாரண நிகழ்வு. இன்றைக்கி கண்கள்லேருந்து கண்ணீர் வரலாம் அவமானத்தினால, நாளைக்கு அதுவே ஆனந்த கண்ணீராக மாறுற வரைக்கும் போராடணும், ஜெயிக்கணும். யானைகள் இருக்கிற இடத்துல தானே எறும்புகளும் வாழுது, பூனைகள் இருக்கிற வீட்டில் தானே எலிகளும் இருக்குது, பாம்புகள் இருக்கிற நிலத்துல தானேங்க தவளையும் இருக்குது, முதலைகள் இருக்கிற இடத்துல, சுறாக்கள் இருக்கிற இடத்துல தானே குட்டி குட்டி மீன்களும் இருக்குது குளத்துல. அதனால் ஏற்றத்தாழ்வுங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கும். அவமானம்ங்கிறது ரொம்ப சகஜமாக நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் அந்த நிகழ்வுக்கும் நாம் எடுத்துக்கொள்கிற விதத்துக்கும் நடுவில் நமக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்னென்னா, எப்படி இதுக்கு அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணணும், அழணுமா இல்லை அது ஒரு போராட்டமாக எடுத்து நம்ம ஜெயிச்சு காமிக்கணுமாங்கிறது. நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷனை எப்போ நீங்கள் முடிவு பண்ணுறீங்களோ நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அவமானங்களை வெளி மேற்கொண்டு வெளில வர முடியும். நீங்கள் உங்கள் கையில் தாங்க இருக்குது இது. தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கிட்டு வெற்றியாளராக மாறுங்க.